இந்த சகுனிகரணத்தை மட்டும் எல்லாரும் வந்து ரொம்ப தப்பாக சொல்றாங்க. அதில் வந்து பிறக்கவே கூடாது, சகுனிகரணத்தில் பிறந்தால் நிறைய கஷ்டப்படணும், துன்பப்படணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆக்சுவலாக அந்த சகுனிகரணத்தில் என்ன ப்ளஸ் இருக்குது, என்ன மைனஸ் இருக்குது, ஸோ அதை பற்றி சொன்னீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
கண்டிப்பா சார். சகுனிகரணம்னாலே வந்து இப்ப நம்ம மகாபாரதத்துல ஒரு கேரக்டர், சகுனி கேரக்டர் வந்து எல்லாருக்குமே தெரியும். வந்து புத்தி சாதுரியம். இந்த சகுனி கரணத்துல பிறந்தவங்களுக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்டே வந்து அவங்க ரொம்ப ஸ்மார்ட்டா இருப்பாங்க. அந்த மகாபாரத கேரக்டர் உங்களுக்கு தெரியுமே, சகுனிங்கிற கேரக்டர் வந்து ரொம்ப ஃபேமஸ். ஸோ அதான் வந்து அந்த இது கரணத்தோட பேர்லேயே இருக்கு. வந்து ரொம்ப புத்தி சாதுரியம் மிக்கவர்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்ப இந்த சனியின் காரங்களை நம்ம சொன்னேன் இல்லையா, அந்த எளிமையானவர்கள், அப்புறம் வந்து பிறருக்கு உதவும் மனப்பான்மை, அந்த இது அதெல்லாம் வந்து நீங்க அடிஷ்னலா வந்து நீதி நேர்மை நியாயம் பார்ப்பவங்க, அதெல்லாம் வந்து நீங்க அடிஷ்னலா எடுத்துக்கலாம். இதை வந்து ஒரு தப்பான ஒரு கரணமா நெகட்டிவா வந்து நீங்க எடுத்துக்க வேணாம். அது வந்து என்னோட கருத்து. இப்ப நான் படிச்ச திதியோக கரண முறையில வந்து இந்த மாதிரி தான் நாங்க இப்படிதான் யூஸ் பண்றோம். அதனால நீங்க அதை நெகட்டிவா எடுக்க வேணாம். அதுவும் ஒரு நல்ல கரணம் தான், அதை நீங்க கண்டிப்பாக இயக்கலாம். இப்ப அதை நீங்க எப்படி இப்போ இயக்கலாம்னா, இப்போ வந்து இதோட அதிபதி சனி பகவான் சொல்லிட்டோம். ஸோ வந்து பகல்ல பிறந்தவங்களுக்கு வந்து இதோட விலங்கு வந்து காகம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதோட வழிபடும் தெய்வம் வந்து திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் அப்படின்னு இது வந்து பொதுவான கருத்து. இரவு பிறந்தவங்களுக்கு வந்து ஆந்தை வந்து இதோட விலங்கு அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்ப வந்து இந்த மாதிரி நம்ம வழிபாடு பண்ணும்போது இது வந்து ஒரு பொதுவான வழிபாடு, இது வந்து நடைமுறையில் இருக்கிற வழிபாடு, இது வந்து எல்லாரும் தான் பண்றீங்க. சகுனிகரணம் அன்னைக்கு போய் இந்த வழிபாடு எடுத்துக்கிறீங்க அப்படின்னு சொல்றீங்க. இப்ப வந்து நம்ம கான்செப்ட் பிரகாரம் வந்து இதோட அதிதேவதை வழிபாடு எடுப்பதன் மூலம் இந்த கரணம் வந்து சூப்பரா இயங்கும். சகுனி கரணத்துக்கு வந்து அதிதேவதை வந்து யமதர்மன்.
சகுனிகரணத்தில் பிறந்தவர்களுக்கு அதிதேவதை வந்து யமதர்மன்.
யமதர்மன், ஆமா சார்.
அப்படி பார்த்தாக்க நமக்கு வந்து யமதர்மன், அதாவது ஆக்சுவலாக வந்து ஆயுள் பாதிப்பு யாராவது இருந்தால் அவங்க வந்து சகுனிகரணத்துல யமதர்மன் வழிபாடு எடுக்கிறது ரொம்ப நல்லது.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பாக ஆயுள் காரகனே சனி பகவான் தான். ஸோ வந்து ஸோ ஆயுள் பாதிப்பு யார் இருக்கோ அவங்களுக்கு வந்து ஆயுள் விருத்தி உண்டாகணும், ஆயுள் பங்கம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா அவங்க வந்து இந்த யமதர்ம வழிபாடு கண்டிப்பாக பண்ணி ஆகணும்.
சகுனி கரணத்தில் பண்ணால் இன்னும் ரொம்ப சூப்பர்.
சகுனி கரணத்தில் பண்ணால் இன்னும் நல்லது. ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக. ஸோ வந்து இது வந்து இது கோவில் வந்து ஸ்ரீ வாஞ்சியம் அப்படிங்கிற இடத்துல இருக்கு. திருவாரூர் மாவட்டம் பக்கம். திருவாரூர்லேருந்து ஒரு 14-15 கிலோமீட்டர் போனீங்கன்னா ஸ்ரீ வாஞ்சியங்கிற ஊர் இருக்கு. அங்கே வந்து நீங்கள் இந்த வழிபாடு எடுத்துக்கலாம். இந்த சகுனி கரணம் நடைமுறையில் நாள் வந்து நீங்கள் இந்த வழிபாடு எடுத்துக்கலாம். அடுத்தது திருப்பன்நீலி அப்படிங்கிற ஊர். இது வந்து திருச்சிட்டு துறையூர் போற வழியில இருக்கு. திருச்சிட்டு துறையூர் போற வழி திருப்பன் நீலி அப்படிங்கிற ஊரு. அங்க போயிட்டு நீங்க வந்து யமதர்ம வழிபாடு எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து பரமக்குடி யமனேஸ்வரர் அப்படிங்கிற ஊர்ல, பரமக்குடிங்கிற ஊர்ல வந்து யமனேஸ்வரருக்கு ஒரு கோயில் இருக்கு. அங்கே போய் நீங்க வந்து இந்த சகுனி கரணம் அன்னைக்கு யமதர்ம வழிபாடு எடுத்துக்கலாம். அடுத்ததா வந்து கோவை மாவட்டத்துல உள்ள வெள்ளலூருங்கிற கிராமத்துலயும் ஒரு கோயில் இருக்கு. அங்கேயும் போய் நீங்க வந்து உங்களுக்கு எது வந்து வசதியா போடுது இந்த 4 இடத்துல அந்த இடத்துல போய் நீங்க வந்து வழிபாடு பண்ணீங்கன்னா இந்த சகுனி கரணத்தோட இந்த சொன்னாங்க அந்த ஆயில் பாதிப்பு, ஆயில் விருத்தி உண்டாகும். அதோட வந்து நெகட்டிவ் இம்பாக்ட் எல்லாம் வந்து உங்களுக்கு வந்து பாசிட்டிவா கிடைக்கும்.
ஓகே, இப்போ அடுத்த கரணம் பார்க்கலாம்.
ஸோ இந்த இதோட ஆமா நட்சத்திரம் ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன்.
சகுனிக்கு அப்புறம் ஓகே.
ஸோ வந்து அதே சேம் கௌலவ கரணத்தோட அதே தான் வரும். அடுத்தது வந்து சதுஷ்பாத கரணம்.